அவருக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமென்.
நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலே இயேசு எனக்கு யாராக இருக்கின்றார், இயேசுவுக்கு நான் யாராக இருக்கின்றேன் என்பதை கண்டுணர்ந்து நாங்கள் பயணிக்கின்றவர்களாக இருப்போம். நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும்.
சுமையாய் வாழ்வில் வெறுத்திடும் போது சுகமாய் வாழ எழுந்து நில்வா. எனக்காய் வாழ்வை வெறுமையாக்கினீர். என் சொந்தமே இயேசுவே, இந்த நெஞ்சிலே வாருமே. உம்மில் மகிழ்ந்து வாழ உன்னை எனக்கு தாராய். சொல்லும் செயலும் உந்தன் உணர்விலோங்குமே. சொந்தமே இயேசுவே.
இயேசுவினேச அப்போஸ்தலரே, ஞான மறையின் போதகரே.
வாசம் கமழ்ந்த பூ தேசம் வளர்த்த பூ மனங்களும் மந்திரப்பூ மலரிற் சிறந்த பூ உலகிற் பிறந்த பூ வாடாத பரிமளப்பூ மாசற்ற யுற்ற பூ மாசில்லாதருள் செய்த பூ திசையட்டும் திகழற்ற பூ திருச்சபையில் சிறந்த பூ பங்கில் உதித்த பூ வலம் வரும் சூரிய பூவே. பூ நவாலியில் மலர்ந்த பூ எம் பங்கின்களப்போ காற்றிசை போற்றும் பூனவாலியில் மலர்ந்த பூ மங்காதரவற்ற சிங்காசனத்தில் வரும் மறிமாலை சவமாலை பூவே.
அழகின் வார்ப்பினிலே
அழிய கோலமையா.
உலகின் மீட்பினிலே செயின்ட் பீட்டர் போல் உதயராகமையா. அழகின் வார்ப்பினிலே.
காவலர்களே, உங்கள் இருப்பினால் சோகமுற்றவர்களையும் சொல்லண்ணா துன்பங்களால் சூழ்ந்திருப்பவர்களையும் உங்களின் சன்னிதானம் அழைக்கின்றீர்கள். கொடிய மன வேதனைகளையும் தாம் கண்ணா பெரும் சுமைகளையும் சுமந்து நிற்கும் நாம் எமது சஞ்சலங்களையும் ஆறா புண்களில் இருந்து வழிந்தோடும் துன்ப கண்ணீரையும் உமது திருச்சன்னதியிலே கொட்டி விடுவதே எமக்கு ஆறுதலும் தேறுதலுமாய் அமையும் என்றெண்ணி உமது பாதத்தண்டையில் கசிந்துருகி கண்ணீர் மல்கி சிரம் தாழ்த்தி காணிக்கையாக வீழ்ந்து கிடக்கின்றோம். பொறுப்புமிக்க இளைஞர்கள் யுவதிகளாகவும் கல்வியிலும் ஞானத்திலும் அறிவிலும் வளர எம் சிறுவர் சிறுமியர்களையும் ஆசீர்வதியுங்கள். இறுதியாக புனித பேதுரு பவுலே திருமுழுக்கின் மூலம் இறை மக்களின் திருக்கூட்டத்தில் இணைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழவும் மேலுலகு சம்பந்தப்பட்ட நாட்டங்களாகவும் இறைவாஞ்சை இறை தாகமும் கொண்ட பிள்ளைகளாகவும் வாழ எமக்காக இறைவனிடம் பரிந்து பேசி தேவையானவற்றை தந்தருளும். ஆமென்.
மகிழ்ச்சியான இந்த நாளிலே உங்கள் எல்லோருக்கும் இங்கே இருக்கின்ற பணியாளர்கள் அருட்சகோதரிகள் பெயராலும் என்னுடைய பெயராலும் என்னுடைய அருட்பணி பேரவையினர் பெயராலும் அன்போடு திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆலய அருட்பணி சபை சார்பில் திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்வு அடைகின்றோம்.
கவினுறு கவிதைகள் புனைந்து தந்திடும் புதுமை உணர்ந்து மன்னவனேயும் திருவடி தொழ உந்தனை கவினுறு கவிதைகள் புனைந்து.